வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் மிக்ஜாம் புயல் அரசு நிவாரண உதவி ரூபாய் ஆறாயிரத்தை பயனாளிகளுக்கு திமு தனியரசு வழங்கினார். சென்னையை பாதித்த மிக்ஜாம் புயலால் மக்கள் தங்களின் உடைமைகளை இழந்து மழைநீர் தேக்கத்தால் தவித்தார்கள். பாதிக்கப்பட்ட சென்னை மக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிவாரண உதவித் தொகையாக ரூபாய் ஆறாயிரம் வழங்குவதை இன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை வேளச்சேரி சக்தி நகரில் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட பத்தாவது வார்டு குளக்கரை தெருவில் அமைந்துள்ள ரேஷன் கடையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளரும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, வண்ணாரப்பேட்டை சரக காவல் உதவி ஆணையராக பதவியேற்றுள்ள சிதம்பரம் முருகேசன் முன்னிலையில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், வட்டச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் தயாளன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். முன்னதாக பொதுமக்கள் வரிசையாக நிற்பதை அறிவுறுத்தும் விதமாக பார்வையிட வருகை தந்திருந்த உதவி ஆணையர் சிதம்பரம் முருகேசன் வரிசையில் நின்றிருந்த எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களை முன்னுரிமை அடிப்படையில் முதலில் நிவாரணத் தொகை வழங்குவதற்கு தேர்வு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்ப இப்ப இருக்க இப்ப பிரசன்ட் சுச்சுவேஷன் ஜெனரேஷன்ல எழுபது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்போமாங்கிறது சந்தேகம். அப்போ உங்களை எல்லாம் நாங்க மதிக்கிறோம்.